திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் சாய்ராம் அரசு பணியாளர் நகர் பகுதியில் கணக்கம்பட்டி சித்தர் பீடம் ருத்ர சித்தர் பட்டம் சான்றிதழ் கொடுத்த பொதுமக்கள். திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் சாய்ராம் நகர் அரசு பணியாளர் நகர் பகுதியில் கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் பீடம் சர்க்குரு மூட்டை சுவாமிகள் வழிபாட்டு தலம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு விசேஷ நாட்களில் இருபத்தி இரண்டு ஞான உபதேசங்கள் நடைபெற்று வருகிறது. ருத்ராட்சம் மூலமாக ருத்ர சித்தர் வைஷ்ணவி பக்தர்களின் குறைகளுக்கு சித்தர் பீடம் முன்பாக ருத்ராட்சம் கையில் ஏந்தி வலதுபுறம் இடதுபுறம் சுற்றி காட்டுவதன் மூலம் தீர்வு காணப்படுவதாக பல்வேறு பகுதியில் இருந்து பொதுமக்கள் தங்களது குறைகளை தெரிவித்து அருள்வாக்கு சித்தர் பீடத்திற்கு வந்து பலன் பெற்று செல்கின்றனர். இவரை பாராட்டி சாய்ராம் நகர் அரசு பணியாளர் நகர் பொதுமக்கள் மற்றும் பாஜக வடக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலாஜி தலைமையில் ருத்ர சித்தர் வைஷ்ணவி என்ற பட்டத்தை வழங்கி அவருக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கினார்கள். பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் பொதுமக்கள் சித்தர் பீடம் வந்து அவரை வணங்கி தங்களது குடும்பத்தில் அமைதியின்மை, தொழில் பிரச்சனை, பில்லி சூனியம் மற்றும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ருத்ர சித்தரிடம் தீர்வு கிடைத்ததாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் சித்தர் பீடம் மூலமாக குழு அமைத்து மூன்று வருடங்களாக அன்னதானம் வழங்கி வருவதாகவும் இனி வரும் காலங்களில் காலை இரவு நேரங்களில் அன்னதானம் வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த பாராட்டு விழாவில் பிரேம கல்யாணி பாலாஜி, பாலகிருஷ்ணன், மூர்த்தி, மாதன், விஜய், பிரபாகர், கதிரேசன், கணேஷ், குமார், பத்ரகாளி அம்மன் கோவில் சக்தி அம்மன், கார்த்தி, அமிர்தா, ராஜராஜன், ஹாஜி முஜானி ஸ்டூடியோ, தேவராஜ், விசாலாட்சி, ஆனந்த், தன்ஷிகா, வனிதா, பாண்டியம்மாள், வளர்மதி, சிந்துஜா, சிவன்மலை முத்து குமாரசாமி, ராசாத்தி, நந்தினி, முத்துப்பாண்டி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சர்க்குருவே சரணம். கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் சுவாமிகளே நமக. இந்த கணக்கம்பட்டி சித்தர் சுவாமிகளோட அருளால் இன்னைக்கு இந்த சாய்ராம் நகர் பகுதியில் ஐயன் இன்னைக்கு எழுந்தருளி மக்களுக்கு அருள் பாவிச்சிட்ருக்காரு. இந்த திருப்பணியை எனக்கு ஆண்டவன் அருள் இருக்கிறாரு. அதை நினச்சி முதல்ல ஐயாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த திருப்பணியை நான் வந்து எதிர்பாராத விதமாக தான் நான் மேற்கொள்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இதை வந்து ஐயாவோட அழைப்புனால தான் நான் வந்து ஐயாவை தேடி போனேன். தேடி போய் அதை அதை தொடர்ந்து நாங்கள் பல திருப்பணிகளை மேற்கொண்டுட்ருக்கோம். ஐயாவோட திருப்பணிகள் அப்படிங்கையில் ஏழையின் சிரிப்பில் தான் இறைவனை பார்க்க முடியும் அப்படின்னு நம்பி ஏழைகளுக்கு எங்களால் முடிஞ்ச என்ன உதவியோ அதையெல்லாம் ஒரு குழுவாக இணைஞ்சு நாங்கள் அதை செஞ்சிட்ருக்கோம். இதை செய்யல ஐயாவோட ஆசீர்வாதமும் அவங்களோட அனுகிரகமும் இல்லாத ஏழை மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ஐயாவுக்கு ஒரு சிலை பிரதிஷ்டை பண்ணி சர்க்குருவின் சர்க்குரு மூட்டை சுவாமிகள் வழிபாட்டு தலம் அப்படின்னு கொடுவாய் கிராமத்தில் இன்றைக்கி திருப்பூர் மாவட்டத்தில் சாய்ராம் நகர் அப்படிங்கிற பகுதியில் ஐயாவோட வழிபாட்டுதல் வழிகாட்டுதல்னால நாங்கள் இங்கே அமைச்சு ஐயாவுக்கு வழிபாடு செஞ்சிட்ருக்கோம். இதை தொடர்ந்து என் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஐயா எனக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்ருக்காரு. அது மாதிரி அவர் கொடுக்க ஆரம்பித்ததில் இன்றைக்கி சர்க்குருவின் ஞான உபதேசங்கள் அப்படின்னு தொடர்ந்து வந்து நம்ம ஒரு இருபத்தி ரெண்டு ஞான உபதேசங்கள் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இது நம்ம குழு சார்ந்த அன்பர்கள் இதை பெற்று பயனடைஞ்சிட்ருக்காங்க. அதே போல் இன்றைக்கி ஐயாவை நான் வழிபாடு செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் சித்தர்களோட மகிமையும் அவர்கள் காட்டிய வழியும் எனக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதை தொடர்ந்து ஒவ்வொரு தியானத்தையும் நான் மேற்கொள்ளையில் எனக்கு ஒவ்வொரு சித்திகள் அருளப்பட்டு அதை நான் பெற்று பலனடைஞ்சிட்ருக்கேன். அது மாதிரி எனக்கு கிடைச்ச ஒரு மகா சக்தியாக மகா ஒரு சித்தியாக நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, கணக்கம்பட்டியாரோட பேரருளோட எனக்கு இந்த ருத்ராட்சத்தின் மூலம் மக்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மகா சந்தர்ப்பத்தை ஐயா எனக்கு அருளி எனக்கு ஒரு இதை செஞ்சுருக்காரு. அது அடிப்படையில் இன்றைக்கி சாய்ராம் நகர் மக்கள், அதை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க இப்படின்னு பல பகுதியிலிருந்து மக்கள் வந்து ஆன்லைன்லேயும் சரி நேரடியாகவும் வந்து நம்மக்கிட்ட அவங்களோட குறைகளை கேட்குறாங்க. அதுக்கு ஐயாவின் பதிலாக நமக்கு ருத்ராட்சத்தின் மூலமாக கொடுத்துட்ருக்குறோம். நம்ம அருள்வாக்கு அப்படின்னா தனிப்பட்ட மனிதன் சொல்கிறதில்ல, இது ஒரு தெய்வீக அம்சம் நிறைந்த ருத்ராட்சம் அவங்களுக்கு உண்டான பதிலை சொல்லுது. அதன் மூலமாக பல மக்கள் பலனடைஞ்சிருக்காங்க. அது அவங்களுக்கு தேடி வந்த குறைகளுக்கு சரியான தீர்வை இந்த ருத்ராட்சம் மூலமாக கிடைச்சிட்டு இருக்குது. இதை வந்து நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஏன்னா இந்த சித்தி எனக்கு அருளப்பட்டு மிக குறைந்த நாட்கள் தான் ஆகுது அப்படிங்கிறதுனால நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல. இதை வந்து பெற்று பலனடைஞ்ச நமது சாய்ராம் நகர் பகுதியை சேர்ந்த பாலாஜி அப்படிங்கக்கூடிய ஒரு தனி மனிதன், அவர் அதை பார்த்து சந்தோஷப்பட்டதோட விளைவு இன்னைக்கு இதை மக்கள் எல்லாத்துக்கும் நான் கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் நான் வந்து கணக்கம்பட்டியாருக்கு செய்கிற நன்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சுயமாக ஏற்பாடு செஞ்சு இன்னைக்கு ருத்ரா சித்தர் அப்படின்னு சொல்லி மக்களோட அன்பால் எனக்கு வந்து ஒரு பட்டத்தை வழங்கி இன்னைக்கு இந்த சாய்ராம் நகர் பகுதி மக்கள் என்னை கௌரவிக்கிற அளவுக்கு இந்த ருத்ராட்சத்தின் பலனை மக்கள் அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு உலகத்தில் பல பிரச்சனையோட என்ன வழின்னு தெரியாமல் மக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க அத்தனைக்கும் ஒரு வழிகாட்டுதல் இந்த ருத்ராட்சத்தின் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். அதனால் மக்கள் குறைகள் இருக்கிறவங்க நிச்சயம் இங்கே கணக்கம்பட்டி சித்தர் சுவாமிகளை நம்பி சாய்ராம் நகர் பகுதிக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் குறைகள் தீர முடியும். அந்த குறைகளுக்கான உங்களுக்கு வழிகாட்டுதல் கிடைக்கும். அதை பெற்று நீங்கள் வாழ்க்கையில் சிரமத்திலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். சித்தரோட ஆசையும் அனுகிரகமும் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால் அன்பு உள்ளம் கொண்ட அனைத்து அன்பர்களும் ஆன்மீக சொந்தங்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த மிகப்பெரிய பாக்கியத்தை கருணை கடவுள் சச்சிதானந்த சத்குரு பகவான் கணக்கம்பட்டி சித்தர் சுவாமிகள் இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயத்தை அருளி இருக்கிறாரு. மக்கள் அதன் பலன் பெறாத எத்தனையோ மக்கள் எவ்வளவோ கஷ்டத்தில் இருக்கீங்க. அவங்க எல்லாம் இதை பெற்று பலன் பெறணும் அப்படின்னு சொல்லி ஐயாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் சேரணும் அப்படின்னு நான் மனசார ஐயா கிட்ட வேண்டிட்டு இதை உங்களுக்கும் தெரியப்படுத்துகிறேன். இதை இந்த வீடியோவை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பளித்த பாலாஜி அவர்களுக்கு இந்த சாய்ராம் நகர் மக்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை இன்னைக்கு இதை ஒளிப்பதிவு செய்ய இருக்கக்கூடிய நம்ம தொகுப்பாளர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு பேர் வந்து ஆனந்தகுமாருங்க. நானும் என்னுடைய மனைவி வனிதாவும் வனிதாவும் நாங்கள் செங்கப்பள்ளியிலேருந்து இந்த சாய்ராம் நகருக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து சத்குருவுடைய அவங்க அம்மா வந்து வைஷ்ணவி அம்மா வந்து இங்கே வந்து அருள் சொல்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். எங்களுடைய சொந்தக்காரர் மூலிமா நாங்கள் இங்கே வந்தோம். எங்களுடைய குறைகள் எல்லாம் சொன்னோம். அவங்க வந்து ருத்ராட்ச மாலை மூலமாக எங்களுடைய குறைகள் என்னென்ன இருக்குதோ அதை வந்து நிவர்த்தி செஞ்ச மாதிரி எங்களுக்கு வந்து ஆறுதலாக வந்து வார்த்தை சொன்னாங்க. அதன் மூலம் வந்து எங்களுடைய குறைகள் வந்து ஒரு முழு மனதோடு நாங்கள் நம்பிக்கையோடு இங்கேருந்து நாங்கள் செல்கிறோம்.
சர்க்குருவே சரணம். நான் இங்கே சாய்ராம் நகரில் இங்கே குடியிருக்கோங்க. ஆனால் வந்து என் வீட்டுக்காரர் பேர் குமார், என் பேர் பாண்டீஸ்வரி. நான் இந்த கணக்கம்பட்டி ஐயாவுக்கு மாதம் ஒரு ஒரு முறை அன்னதானம் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த வஸ் வைஷ்ணவி அம்மா இங்கே வந்து இங்கே உத்ராஜ மாலை மூலிமா அவங்க வந்து அருள்வாக்கு சொல்கிறாங்க. அதை வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏம்மா நீ வந்து கேளு, நீ வந்து அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து என்னோடய கஷ்ட காலத்தை வந்து இந்த அம்மாட்ட வந்து கேட்டேன். நான் நினச்சது எல்லாமே அதில் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை கேட்டு உட்காந்துருந்தேன். ஆனால் அந்த விஷயம் வந்து கரெக்டாக எனக்கு வெள்ளிக்கிழமை உனக்கு க நடக்கும் அப்படின்னு அந்த உஜ் உத்ராஜ மாலை சொல்லிச்சு. அதே மாதிரி எனக்கு அதே மாதிரி நடந்துருச்சு. அதே மாதிரி எனக்கு இந்த கால் வலி ரொம்ப வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரொம்ப முடியாமல் தான் இருந்துச்சு. சனிக்கிழமை சனிக்கிழமை இருந்துச்சு. அப்போ என்னால் முடியல, கா காலை எடுத்து கூட என்னால் வைக்க முடியல. அப்போ நான் இப் இந்த சர்க்குருவை நினச்சேன். நினச்ச உடனே அது கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு சரியாயிருச்சு. இப்போ வரைக்குமே அந்த கால் வலி எனக்கு வரவே இல்லை. அதனால் நான் அதை ரொம்ப நம்புகிறேன். எனக்கு அது ரொம்ப என் குடும்பத்துக்கு நல்லதனமாக அது நல்லபடியாக செய்யும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் இந்த சர்க்குருவை தேடி வந்துக்கிட்டு இருக்கேன். வணக்கம்.
ம்.
என் பேர் விஜயலட்சுமிங்க. நான் கட்டாங்காடு, திருப்பூர் கட்டாங்காட்டிலேருந்து வந்துக்கிறேன். என் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்குதுன்னு நிவர்த்தி ஆகணும்னு வந்து கேட்டிருக்கிறேன். உத்ராஸ் மூலிமா நிவர்த்தி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாதத்துல நிவர்த்தி ஆன பிறகு ம மீண்டும் வருவேன்.
சாய்ராம் நகர்ல.
சாய்ராம் நகருக்கு வருவேன்.
என் பேர் மாதன். சாய்ராம் நகரில் நான் இருக்கிறேன். நான் ஒரு ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டரு. இங்கே வைஷ்ணவி அம்மாவோட பக்கத்து வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அடிக்கடி ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா நாங்கள் கேட்டுக்குவோம். அவங்க ஒரு அருள்வாக்கு இப்போது தருவாங்க அப்படிங்கிறதுனால இப்போது கேட்குறதுக்காக வந்திருக்கிறோம். நீங்கள் மற்றவங்க கூட நீங்கள் யாராவது அந்த மாதிரி விருப்பம் இருந்தால், உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தால் வந்து கேட்டு நீங்கள் நிவர்த்தி ஆகிக்கலாம்.